எல்லாம் தாளித்து கொண்டு இப்படி வர அதுக்குள்ள உப்பை போட வேணும். இதுக்கு இந்த கல் உப்புன்றபடியாக ஒரு கரண்டி போட்டுட்டு அப்புறம் பார்த்து போடலாம். உப்பு போட்டுட்டு அதுக்கு மஞ்சள் பவுடர், மஞ்சள் தூள் இந்த அளவு, அடுத்தது மிளகாய் தூளையும் மிளகாய்த்தூள் நான் இதால் இந்த கரண்டியால் 3 கரண்டி மிளகாய்த்தூள் போடுவேன். போட்டுட்டு இது நல்லா கிளறி கொஞ்சம் தண்ணி விட்டேன். எல்லாம் கொஞ்சம் இந்த கப்பால் ஒரு கப் தண்ணி விட்டுட்டு அப்புறம் இது கொதிச்சு வர புளியையும் விட வேணும். புளியையும் விட்டுட்டு நல்லா கொதிச்சு வர, அது கொதிச்சு வர நல்லா இந்த இதுக்குள்ளே தேங்காய் பால் இருக்குதானே, தேங்காய் பாலையும் விட்டுட்டு புளியெல்லாம் விட்டாச்சு தானே, தேங்காய் பாலும் விட வேணும். அதுக்கு முதல் இந்த கறி திக்க வர்றதுக்கு தக்காளி சோஸ், எல்லா கறிக்கும் தக்காளி சோஸ் விடுறேன் நான். தக்காளி சோஸ் கொஞ்சம் விடுவேன். விட கறி திக்காவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அதுக்கு விட்டுட்டு இதுவும் இப்படி கொதிச்சு வர பாலையும் விட வேணும். பாலையும் விட்டு பாருங்க, இது இப்படி நல்லா கொதிக்க வேணும். கொதிச்சு வர பிறகு இந்த திருக்க மீன் இருக்குதானே, அதை அதுக்குள்ளே போட்டு அவிய விட வேண்டிய. இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க வியூவர்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. நல்லா கொதிக்க பாருங்க, கறி நல்லா திக்காக இருக்குது. இந்த நேரம் இந்த திருக்க மீனையும் அதுக்குள்ளே போடுறோம். கழுவின தண்ணி கொஞ்சம் அதில் இருக்குது, அதை எடுத்துட்டு இப்படி.